Hello friends, welcome to Vetti Vimarsanam. பாட்டி த்ரிஷா தாத்தா கமலஹாசனுடைய கலக்கல் காம்போவோட சீரழிவே இல்லாமல் சிறப்பான நடிப்பை சிலம்பரசன் வெளிப்படுத்தி இருக்க மணிரத்னத்தோட இயக்கத்தில் இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய Thug Life படம் எப்படி இருக்கு? இந்த படத்தை பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, மணிரத்னம் அவர்கள் படம் எடுத்தாலே வித்தியாசம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதுக்காகவே அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. பட் இந்த படத்தை பொறுத்த மட்டும் வித்தியாசத்துக்கு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விதண்டாவாதத்துக்கு ஒரு படம் எடுத்து வீம்புக்கு தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு போய் நாமும் வம்புல மாட்டிக்கிட்ட மாதிரி ஆச்சு அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். பொதுவாக எல்லாருமே வந்து பழைய கதையை படமாக எதிர்ப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த மட்டும் பழம் பெரும் கதையை படமாக எடுத்து பாலா போச்சுரா அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நாம் சொல்லி ஆகணும். ஒரு படம்னா அதில் ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு இருந்தால் தான் அந்த படம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே அடுத்தடுத்து என்னங்கிறது நாமளே கணிக்கும்படி ரொம்ப மொக்கையான ஸ்க்ரீன் பிளே, மொக்கையான ஸ்டோரி அப்படின்னு நாம் சொல்லி ஆகணும். பொதுவாக இந்த படத்தில் அமரனா நடிச்சிருக்கக்கூடிய சிலம்பரசனோட நடிப்பு உண்மையிலே சொல்கிறாங்க வேற லெவல் சிறப்பாக செஞ்சு விட்டாரு மனுஷன். அடுத்ததாக பார்க்க போனால் அபிராமி ஜீவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான காட்சிகள் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு நாலு, அந்த ஓப்பனிங்கில் ஒரு கன் ஃபைட்டு, அதே மாதிரி அந்த கார் ஸ்டேஷனில் ஒரு கன் ஃபைட்டு, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஃபைட்டு, அதே மாதிரி கிளைமேக்ஸில் சிலம்பரசன் போடக்கூடிய இந்த ஃபைட் சீக்வன்ஸ், இந்த நாலு சீக்வன்ஸை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் மொக்கையிலும் மொக்க குப்பை மொக்க அப்படின்னு நாம சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு காட்சிகள் தான் அந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய காசுக்கு ஈடாகக்கூடிய ஒரு சமாச்சாரம். மற்றபடி கதையாகட்டும் திரைக்கதையாகட்டும் ஏனைய விஷயங்களாகட்டும் எல்லாமே சுமாராக தான் இருந்தது நண்பர்களே. சூப்பராக ஒன்றும் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. இதுக்கு வேறு ஏகப்பட்ட சர்ச்சை, என்னத்தை சொல்ல.